2-3 வயது 2-3-4 வகுப்பு படிப்பான்னு நான் நினைக்கிறேன். அந்த குழந்தைக்கு உடல்நலம் சரியில்லை அப்படின்னு, அதனால் மனநலம் ரொம்ப பாதிக்கப்பட்டு அந்த தாயினுடைய மன நிறைவு பெறணும் அப்படிங்கிறதுக்காண்டி நீங்கள் எல்லாரும் மனப்பூர்வமாக இறைவனை வேண்டிக்கோங்க. அதுக்கான ஒரு பயிற்சியை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். கண்ணில் ஏற்படக்கூடிய அனைத்து கோளாறுகளையும் நீக்க வல்லது இந்த இது. ஏறத்தாழ இப்போ 40 வயசுக்கு மேலே எல்லாரும் நான் உட்பட கண்ணாடி போட்டுக்கிட்டு தான், உப கண்ணாடி இல்லாமல் கண் மூலமாக, இது பேர் உபகண் அப்படின்னு பேர். இது இயற்கை கண்ணு பேர் கண்ணு. இப்போ அதுக்கு அந்த இயற்கை கண் சரியாக செயல்படலைன்னொடனே உபகண் இன்னொரு கூட ஒரு கண்ணை நம்ம வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பேர் தான் இயற்கை கண் அப்படின்னு, அந்த உபகண் அப்படின்னு இதுக்கு பேர். அப்போ அந்த உபகண்ணை வந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கண் கோளாறுகள் அனைத்துக்கும், அது கேட்ராக்டாக இருக்கட்டும், கண்ணில் பீழை வர்றதா இருக்கட்டும், கண்ணில் நீர் வடிகிறதா இருக்கட்டும், அல்லது கண்ணில் அலை அலையாக ஏதோ கண் நோவு வரா மாதிரி, அது கண் சம்மந்தப்பட்ட எந்த நோவுக்கும் இதுதான் மருந்து. இந்த மருந்தை நீங்கள் வழக்கமாக தினமும் காலை மாலை இரு வேளையும் மிக லகுவான பயிற்சியாக செஞ்சு வந்தீங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு விடுதலை ஆயிடலாம். இப்போ அந்த நீங்கள் வந்து கண்ணாடி போட்டிருந்தீங்கன்னா கண்ணாடியை கலத்தி வச்சுருங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ கண்ணை நல்லா மூடிக்கிறீங்க. மூடிக்கிட்டு ரெண்டு கையும் இப்படி ஏந்தி, ரெண்டு கையும் ஏந்தி கையில் வந்து ஒரு ஓம் எழுதிக்கோங்க. அது மெதுவாக ஃபெதர் டச்சாக இருக்கட்டும் அந்த ஓம் எழுதுறது. இந்த பாருங்கள், இந்த கையில் உள்ளங்கையில் இந்த கையை கொண்டு ஓம் அப்படின்னு எழுதுறீங்க. இந்த மாதிரி ஓம்னு எழுதிக்கிட்டு அந்த ரெண்டு கையும் இப்போ மூச்சோடு சேர்த்து இந்த கையை இப்படி வச்சுருக்கீங்க. இப்படி வச்சுட்டு ஒரு 4-5 மூச்சுக்கள் இப்படி இந்த கையோடு சேர்த்து பண்ணுறீங்க. அப்புறம் இந்த கை ரெண்டையும் இப்படி இணைச்சி வச்சுட்டு அந்த அகண்ட பிரம்மாண்டமான அந்த உணர்விட்ட எனக்கு சர்வ வல்லமையும் ஆற்றலும் எனக்கு தரணும் அப்படின்னு வேண்டுங்க. இந்த கையை அப்படி வேண்டும் போது உங்கள் கைக்குள்ளே ஒரு குறுகுறுப்பு ஏற்படும். தலையில் ஒரு ஒரு அதாவது ஒரு அலை அலையாக ஒரு நிலை ஏற்படும். இவைகளெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு அப்புறம் இந்த கைக்குள்ளே ஒரு 2-3 நாள் பயிற்சி பண்ணிங்கன்னா கட்டாயம் உங்கள் கைக்குள்ளே அந்த தீப்பெட்டியை பொருத்துனா அல்லது லைட்டரை பொருத்துனா அதுலேருந்து வரக்கூடிய ஸ்பார்க் மாதிரி ஒரு ஒளி வந்து இந்த கையில் விழுவதற்கு 3 நாளைக்குள்ளே விழுவதற்கு 99.9% வாய்ப்புள்ளது. அப்படி இல்லைன்னா கூட 2 நாள் பயிற்சி பண்ணுங்க. அந்த வாய்ப்போடு கையை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ கண்ணை வந்து நல்லா ஒத்தி எடுத்துடலாம். அந்த அருள் வல்லமும் உங்கள் கைக்குள்ளே கிடச்சிக்கிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே அப்படி நல்லா ஒத்தி எடுத்துட்டு கையெல்லாம் அப்படி பூசிக்கிறீங்க. இப்போ இது வந்து ஒரு முதல் பயிற்சியாக நீங்கள் பண்ணிட்டீங்க. இப்போ ரெண்டாவது பயிற்சியாக இங்கே பாருங்கள், இந்த விரல் நடுவிரல் இதை வந்து உங்களுடைய கண்ணை வந்து இப்படி அளக்குறீங்க.
கண் புருவத்தை எப்படி அளந்துட்டு அதை எத்தனை தடவை அளக்குறீங்க? 10 முறை இப்படியே மெதுவாக ஃபெதர் டச் தான் கண்ணு ரொம்ப மென்மையான பகுதி, ஃபெதர் டச். இங்கே பாருங்க, இப்படி இருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 முறை இந்த புருவத்தை அப்படியே நீ விட்டுட்டீங்க. இப்போ புருவத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை மிக மென்மையாக இங்கே பாருங்க, அதே மாதிரி அளவு எடுக்கிறீங்க. 1 2, அதே விரல் நடுவிரல், 3 4 5 6 7 8 9 10. இப்போ இங்கே அடிப்பகுதியை ஃபெதர் டச் பண்ணிட்டீங்க. இப்போ இதை இப்படி எடுத்த முதல்ல எடுத்தீங்கல்ல, அப்படி எடுக்கும்போது எவ்வளவு அளவு வந்திருக்கும் அப்படிங்கிறத உத்தேசமாக தெரிஞ்சுக்கிட்டு மையப்புள்ளியில் இந்த கையை வைக்கிறீங்க. மையப்புள்ளியில் இந்த கையை வச்சு உள் சுற்றாக 10 எண்ணம். 1 2 3 4 5 6 7 8 9 10 உள்சுற்றாக. வெளிச்சுற்றாக 1 2 3 4 5 6 7 8 9 10. எகைன் உள்சுற்றாக 1 2 3 4 5 6 7 8 9 10. இதே மாதிரி அடிப்பகுதியில் இந்த மையப்புள்ளி எடுத்துக்கிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 உள்சுற்று. இப்போ வெளிச்சுற்று வருது. 1 2 3 4 5 6 7 8 9 10. இது வெளிச்சுற்று. மீண்டும் எகைன் உள்சுற்று. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ மேலே உண்டான புருவத்தில் 3 முறை உள்சுற்று வெளிச்சுற்று உள்சுற்றுன்னு 3 முறை செஞ்சுருக்கீங்க 10 எண்ணம். கீழே உண்டானதில் 3 முறை உள்சுற்று வெளிச்சுற்றுன்னு 10 எண்ணம் செஞ்சுருக்கீங்க. இதை முடிச்சுட்டு சைடில் இந்த பகுதியில் 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. உள்சுற்று வெளிச்சுற்று நல்லா நினைவு வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இது இந்த பக்கமும் 10 செஞ்சிட்டீங்க. இப்போ இந்த பக்கத்தில் ஒரு குருத்து மாதிரி மென்மையாக ஒரு பகுதி, ஒரு துருத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது கை வச்சு பார்த்தா தான் தெரியும். அது குருத்து கண்ணோட. இப்போ அதில் வச்சு லேசாக அழுத்தம் கொடுக்குறீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இதில் 10 கொடுத்துட்டீங்க. இப்போ வந்து லேசாக கையை தேய்ச்சிட்டு 3 தடவை அடிச்சிருக்கீங்க, 3 தடவை அடிச்சிருக்கீங்க, 3 தடவை லைட்டாக ஃபெதர் டச் தான், எல்லா பக்கமும் ஃபெதர் டச்சாக வச்சுக்கணும். இப்போ கண்ணை மூடிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கண்ணுக்குள்ளே ஒரு 8 போடுறீங்க. அதாவது இடக்கை பக்கமாக 10 தடவை, வலக்கை பக்கமாக 10 தடவை. இப்போ 8 போடுறீங்க பாருங்கள். இப்போ நான் இடக்கை பக்கமாக 10 எண்ணு வரைக்கும் 8 போட்டிருக்கிறேன். இப்போ வலக்கை பக்கமாக போடுறேன். இப்போ எல்லா பக்கமும் 2 பக்கம் போட்டேன். இடக்கை பக்கம் 10, வலக்கை பக்கம் 10 போட்டேன். இப்போ அதுக்கு அடுத்த பயிற்சி மிக மென்மையாக கையாள வேண்டியது, ஆனால் கொஞ்சம் வலிக்கக்கூடியதான். மூக்கில் இந்த புல்லாக்கு போடுற பகுதி, அந்த காலத்தில் புல்லாக்கெல்லாம் பெரியவங்க போட்டிருந்தாங்க, வயசானவங்கெல்லாம். அந்த பகுதியை எதுக்காண்டி அந்த புல்லாக்கு போட்டாங்க அப்படின்னா, சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மூக்குவாளி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. குழந்தை தங்கவில்லை என்றால் அந்த வீட்டில் மூக்கையான்னு பேர் வச்சு மூக்குவாளி குத்தி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி மூக்கம்மான்னு பேர் வச்சு மூக்குவாளி குத்தி போட்டிருப்பாங்க. என்ன கான்செப்ட்னா, கண்ணுக்கு மேல் பெறக்கூடிய எல்லா விதமான நாடி நரம்புகளையும் அது பலப்படுத்தி இந்த மூளையில் போய் அது எந்த இன்ஃபெக்ஷனும் தாக்காமல் நம்ம பாரம்பரியத்தை அது காத்து தரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மிக சுலபமான ஒரு ஒரு பயிற்சியை அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுருக்காங்க. தெரியாமல் நிச்சயம் இதை செஞ்சுருக்க மாட்டாங்க. குழந்தை தங்காத வீட்டிலலாம் எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மூக்கம்மா மூக்கையா அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு விரலையும் கொண்டு மூக்கில் ஒரு மெல்லிய பேலட்டின், அதாவது ரொம்ப தகடு மாதிரி ஒரு பகுதி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு விரலை கொண்டு இந்த மூக்குக்குள்ளே கைவிட்டு அந்த பகுதியை அழுத்தி பிடிச்சிங்கன்னா கட்டாயம் அது உங்களுக்கு கண்ணுலேருந்து, எஸ்பெஷலி முதல்ல வலது கண்ணுலேருந்து தான் நீர் வரும். அது வந்ததுன்னா நீங்கள் பயப்படலாம் ஒன்றும் வேண்டாம். இப்படி வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. இது வந்து மூக்கு வழியாக மூக்கு அந்த மென்மையான அந்த பகுதியை கொஞ்சம் வலிக்கும், உள் பகுதியில் இந்த தட்டையாக இருக்கும், அதை தொட்டு விட்டுங்கன்னா இப்படி செஞ்சு வந்தீங்கன்னா 6 மாதத்தில் கண்ணில் உண்டான எல்லா கோளாறுகளும் நீங்கிரும். வாழ்நாள் முழுசும் செஞ்சீங்கன்னா இந்த பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தமிழ்லையும் பீனியல் சுரப்பி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பீனியல் சுரப்பி தன்னுடைய செக்ரீஷனை இயல்பாக சுரந்து நம்மளை எல்லா நோய்கள்லேருந்து நம்மளை விடுதலை பண்ண செய்யக்கூடிய ஒரு அற்புதத்தை செய்யக்கூடியது இந்த பயிற்சி. இதை எல்லாரும் செய்து பலன் பெறுங்க. இந்த கண்ணோவுக்காண்டி கேட்டவங்க முன்னால் அவங்களுக்கு நான் மத்தியானம் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், அவங்களால புரிஞ்சிக்க முடியல. எங்களுக்கு ஒரு வீடியோவாக அனுப்புனா பரவாயில்ல அப்படின்னாங்க. சரி, அவங்க வெளிநாட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அது புரிய முடியல அப்படின்ட்டு, சரி எல்லாருக்குமே அது எல்லா மக்களுக்குமே இது சென்றடையட்டும் அப்படின்ட்டு இப்போ இந்த பதிவை இதில் போடலாம் அப்படின்னு எடுத்திருக்கிறேன். திருவருள் கூட்டி வைக்க வேற ஒரு பதிவில் இன்னொரு நாளைக்கு செய்யணும்.